போன வாரம் ஆப்சென்ட், ரொம்ப டயர்டா இருக்கீங்களா?
ம்
என்ன கதை
இல்லைப்பா, அது என்ன சொன்னால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
சொல்லுங்க, பரவாயில்ல.
இல்லை ஆ
பயந்துக்குவோம், என்னன்னு பயந்துக்குவோம், ஆறுதல் சொல்லுவோம்.
இல்லை என்னத்தான் ஆறுதல் செலவாக? முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் கோடி சொத்து வச்சுருந்தேன். எனக்கு என் தம்பிக்கும் பிரச்சனை.
ஆ.
அவன் அட்டையை போடுறான், நான் அட்டையை போட்டேன்னு எனக்கு நோட்டீஸ் தரான். தீர்த்து வைப்பீங்களா நீங்கள்? ஏன் தம்பி நீங்கள்?
எத்தனாயிரம் கோடி?
ஆ ஒரு முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து கம்மி தான், ஐம்பது ஐம்பது ஐம்பதாயிரம் லட்சம் கோடி அது.
எத்தனாயிரம்? ஆ.
அட பாவிகளா,
அதாவது
இத்தனை நாளா எங்களுக்கு தெரியாம போச்சே. நாங்க எப்படியாச்சும் அழைச்சிட்டு போயிருப்போமே எங்கேயாச்சும்.
அது தெரிகிற மாதிரியா நான் வச்சுட்டு இருப்பேன். என்ன க இதெல்லாம் நல்லா இருக்குதா?
அது சரி.
சொத்தெல்லாம் தெரிகிற மாதிரியா வச்சுக்கிட்டு இருப்போம்.
சுத்துக்கட்டு சுத்துக்கு சுத்துக்கட்டு போட முடியும் அண்ணனுக்கு.
ஆமா, என்ன அந்த சோகம் வந்து கவலையாயிடுச்சு. நோட்டீஸ் வந்துச்சு, தம்பி நோட்டீஸ் அடிச்சுட்டான்.
சரி.
அண்ணா நீ மாதிரி இருந்துட்டு அப்பா வந்து ஊர் அடிச்சு ஒலையில போட்டு வச்சிருந்த சொத்தெல்லாம் எடுத்து நீ அட்டையை போட்டு கம்பெனி
ம் ம்
இல்ல அப்பா மட்டும்தான் அடிச்சு போட்டாரா இல்ல?
ஆரம்பிச்சு அல்ல, அது பிற்பாடு எல்லாரும் சேர்ந்து தாத்தாவும் அடிச்சு கூட சேர்ந்து அடிச்சு போட்டாரு.
ஆ, இல்ல அதுல இல்ல வரலையா, அதான் கேட்டேன்.
அண்ணா நீங்க சொல்ற
தாத்தா துணையோட அப்பா அடிச்சு போட்ட சொத்து, இருங்க தம்பி தெளிவா, தாத்தா துணையோட அப்பா அடிச்சு போட்ட சொத்து அந்த ஊர் முழுக்க எல்லா தலைவரும் கொண்டு போய் கேபிள் சொருவி அதன் மூலமா உறிஞ்ச பணம் இருக்குல்ல, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, எல்லார் வீட்டுலேருந்து சொங்கன்னு பணம் வரும்.
ஓ. ஆ. ம். ம். ம்.
எல்லாம் சுருட்டி வச்ச பணம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்த்தா கடைசியாக தம்பி கண்டுபிடிச்சி நோட்டீஸ் அனுப்பிட்டான். ஊர் சிரிக்குது, என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாங்க,
ம். நான் அப்படி
தம்பி உங்களுக்கு ஒரு
கவலைப்படுறேன்.
கேள்விப்படலையே.
விஷயம் தெரியுமா தம்பி? அண்ணன் யார சொல்றான்னு தெரியுதா உங்களுக்கு?
எனக்கு புரியுது, Sun network.
சொல்லுங்க. என்னண்ணா ஆளுங்கட்சி இழுத்து வந்து இவ்வளவு பெருசா உள்ள விட்டீங்க?
இதுல என்னன்னா, முரசொலி மாறன் செத்த உடனே டக்குன்னு இந்த ஷேர்லாம் வந்துட்டு எல்லாம் வந்து மாத்துறாங்க, ஷிஃப்ட் பண்றாங்க, மாத்துறாங்க
சரி.
ஓ ஷேர் ஷேர் ஓ ஷேர் ஓ ஷேருன்னு நினைச்சுக்கிட்டேன்.
எல்லாத்தையும். ஷேரு அந்த ஷேரில் பங்கு பங்கு
பங்கு
ம்.
அதில் வந்து என்ன பண்றாங்க, முரசொலி மாறன் அம்மா பேர்ல அது இது வந்து ஒரு கலாநிதி மாறா இருக்கணும், தயாநிதி மாறா இருக்கணும், அந்த அதில் இருக்கிற டைரக்டர்ஸ் காவிரி எல்லாமே இருக்கணும்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறவங்க. ம்.
யார் இன்வெஸ்ட் பண்ணாங்க?
ம்.
என்னவோ நீ உழைச்சி அப்படியே நெத்தி வேற அப்படி சிந்தி இன்வெஸ்ட் பண்ண மாதிரி பேசுற, இருங்க.
ஊரடிச்சு உலையில போட்டது.
ஆமா, அதுல இருந்து எட்டு பேர் எல்லாம் சேர்ந்து பேசாம இல்லாம தனியாவே மாத்தினாங்க.
ம்.
அது ரோல் வந்து தப்பு. அப்புறம் வந்து பத்து ரூபாய் ஷேருன்ற மாதிரி பத்துல இருந்து இருபது ரூபான்ற மாதிரி ஷேரு,
பத்து பத்து லட்சம் ரூபாயா?
வெறும் பத்து ரூபா ஒரு ஷேரு, பத்துல இருந்து இருபது ரூபா ஒரு ஷேரு.
ஓ.
அன்னைக்கு தேதிக்கு மூணாயிரத்துக்கு ஒரு ஷேர் இருந்துட்டு இருந்துச்சு. சொல்றது நான் இல்லை, தயாநிதி மாறன் சொல்றாரு.
ஆ.
ஓ
ஓ.
யார சொல்றாரு? அண்ணனை சொல்றாரு.
தம்பி.
மூணாயிரம் வர ஷேரை பத்து ரூபான்னு போட்டு அடிச்சு வச்சியே
ம்.
ம்.
நியாயமா அது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நோட்டீஸ்ல படித்தேன். தலை சுத்துது. இதை பற்றி தனியாகவே ஒன்று பண்ணலான்ற ஐடியாவில் இருக்குது.
சரி.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஒரு வருஷத்துக்கு போன கடந்த ஒரு வருஷமாகவே சன் டிவிலையும் தினகரன் ஆஃபீஸ்லேயும் தயாநிதி மாறனுக்கான அந்த ரெஸ்பான்சிபிள் இல்லை, ஒரு மரியாதை அங்கீகாரம் சொல்லுவாங்கல்ல, எதுவுமே இல்லை.
உள்ள நுழையும் போது யாரும் எந்திரிச்சு நிக்கல.
ஆமாம், அதெல்லாம் இல்லை, கணக்கு வழக்கெல்லாம் இல்லை, உனக்கு அதுக்கு என்னன்ற மாதிரிலாம் பண்ணி கொதிச்சு போய் தான் கடைசியாக இதுக்கு மேலேயும் பொறுத்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். சரி. ம்.